So very happy that இன்னைக்கு ஒரு நல்ல நாள், ஆஸ்பிஷியஸ் நாள், and we are starting with a very good way morning. So Stinger படத்தோட பூஜா நடந்திருக்கு. ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு ஆக்சுவலி இந்த படத்தில் கனெக்ட் பண்ணுறது இஸ் நம்ம எடிட்டர் மணி. ஸோ அவங்க தான் கனெக்ட் பண்ணாங்க. அண்ட் டைரக்டர் எனக்கு லுக் போர்ட், மூட் போர்டு, அந்த you know இந்த பிடிஎஃப், சினாப்சிஸ் எல்லாமே அனுப்பும் போது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக, இன்ட்ரீகிங்காக இருந்தது. Because UFO, aliens இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இருக்கா இல்லையா ஒரு டவுட்லேயே இருப்போம் எப்போவுமே. ஸோ நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் பார்த்துருக்கேன், நிறைய புக்ஸ் படிச்சிருக்கேன் இதை பற்றி. ஸோ பர்சனலாகவே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இதில். அண்ட் தமிழ் சினிமாவில் இது ஒரு you know புது அட்டெம்ப்டாக இருக்க போகும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது that I will be a part of this. So என்னோட கேரக்டர் இப்போ நான் ரிவீல் பண்ண மாட்டேன், பட் பியூட்டிஃபுல்லான ஒரு character. The entire story is very you know interesting, and most important thing is இது ப்ரொடியூசர் சார் சொன்ன மாதிரி ஒரு காமிக் மாதிரி ஆகாதுன்னு நான் நானும் நம்புகிறேன். Because அவங்களோட ப்ரிப்பரேஷன் ஒர்க் சிக்ஸ் மந்த்ஸாக ஒர்க் பண்ணிவிட்டு அந்த you know the mood boards, visuals அவ்வளோ டீட்டெயிலிங்காக, இப்போ கூட எனக்கு ஒரு you know நிறையா விஷுவல்ஸ் காமிச்சாங்க. So the kind of detailing and preparation is very important இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட்க்கு. அண்ட் நான் நம்புகிறேன் that you know director is doing a very very good job at it. So you know ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக வரப்போகுது, and there will be no spoofs or comic elements at all, I promise. So yeah, இது ஜஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். So நம்ம நிறையா பேச வேணாம் இப்போது. So thank you so much to everybody. நீங்களாம் வந்து இன்றைக்கி ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படம் கூட சீக்கிரமாக ரிலீஸ் ஸ்டேஜ்க்கு கொண்டு வருவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். படத்துக்கு ஒரு reasonable reach, reasonable collection, reasonable success எல்லாம் வந்து சேரணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். Thank you.
நேற்று தான் சடனாக அந்த ஈவெண்ட் பிளான் பண்ணோம். இது ஒரு புது டீம். எங்களை மதித்து எல்லாருமே சீக்கிரமாக காலையிலே கிளம்பி வந்திருக்கீங்க, ரொம்ப thanks. And first எனக்கு இந்த படத்தை பற்றி பேசணுன்னா, ஃபஸ்ட்டு எனக்கு டேரக்டர் ஹரியை தெரியும். ஒரு சிஜி விஷயமாக அவரை கான்டாக்ட் பண்ணும்போது அவர் டேரக்டர்னு அதுக்கப்புறம் தான் லேட்டராக எனக்கு தெரிய வந்தது. ஃபஸ்ட்டு இந்த கதையை என்கிட்ட சொல்ல வந்திருந்தார். ஒன்லைன் சொன்னார், ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. நான் அந்த கதையை நான் படிச்சிருந்தேன், படிச்சுட்டா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டே ஒரு டூ டேஸ் நினைக்கிறேன் படிச்சுட்டு உடனே கால் பண்ணேன். ஏன் இதுக்கு பட்ஜெட் வேணுமாங்க, இது எப்படி எடுக்க போகிறீங்க, யார் ப்ரொடியூசரு, இல்லை நான் உங்களுக்கு ப்ரொடியூசரை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க.
பார்த்தோன்னே தெரிஞ்சுட்டு சரி கண்டிப்பாக படத்தை வந்து நல்லா செலவு பண்ணி எடுத்துருவாங்கட்டு. அப்புறம் சிஜி பற்றி கேட்டேன், என்ன பண்ணியிருக்கீங்க, எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா, ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஆச்சு ப்ரோன்ட்டு நிறைய விஷுவல்ஸ்லாம் காமிச்சார். உண்மைக்குமே நம்ப முடியல, அவங்க சொன்ன பட்ஜெட்டுக்கும் இதுக்கும் எப்படி ஒர்க் அவுட் பண்ணாங்கன்ட்டு. சரி யார் யாரெல்லாம் ஆக்ட் பண்ண போகிறாங்க, அது ஒரு முக்கியமான ப்ரொடியூசர் தான் ஹீரோன்னு தெரிஞ்சிருச்சு பார்த்தோன்னே. சரி அந்த ரெண்டு லீடு யார் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம் பேசும்போது தான் எனக்கு சாக்ஷி மேடம் எனக்கு இந்த சயின்டிஸ்ட் ரோல் சாரி ரிவீல் பண்ணிட்டேன். Okay, no issues. Madam பண்ணால் நல்லாயிருக்கும். கா மேடத்தை காண்டாக்ட் பண்ணேன், thank God madam accept பண்ணிட்டாங்க. ஒரே டென்ஷனில் இருக்கனால எல்லாம் ரிவீல் பண்ணிடுறேன். அதனால் ஒன்றும் படம் நல்லா வரும். படம் தேட்டரில் வந்து பாருங்கள். இது ஒரு பக்காவான கமர்ஷியல் படம். கண்டிப்பாக stinger வந்து உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
அண்டு சார், ஜிவிக்கு நான் ப்ரொடியூசர் இல்லை. ஃபஸ்ட்டு படத்துக்கு என்னோட ஹீரோ தான் ப்ரொடியூசர். ரெண்டாவது படத்துக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஜெகன் அண்ணன் இங்கே இருக்கார். ஸோ அதனால் அது நான் டேரக்டர் மட்டும்தான், சரிங்களா? அண்ட் டேரக்டருக்கு முக்கியமாக வாழ்த்துக்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு படத்தோட பூஜை எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்றது நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன் ஃபியூ இயர்ஸ் பேக். ஸோ எல்லாருமே கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அண்டு ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னா, இங்கே இண்டஸ்ட்ரியில் வந்து பெரிய பட்ஜெட் படம் சின்ன பட்ஜெட் படம்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. நல்ல கண்டென்ட் நல்ல படம் கொடுத்தா மக்கள் அதை கண்டிப்பாக ஆதரிப்பாங்க. ஸோ அந்த விதத்தில் நீங்கள் தைரியமாக இந்த படத்தை பண்ணலாம். நல்லா போல்டாக நல்லா இதுவாக பண்ணுங்கள், சரிங்களா? தைரியமாக பண்ணுங்கள், சரிங்களா?
டைரக்டர் ஹரி சார் அவர் வந்துட்டு இந்த ஸ்டிங்கரோட லான்ச் எப்படி இருக்கணும்னு அது பிளான் போட்டாரோ அதை விட பத்து மடங்கு பெருசாக தான் நம்ம பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். Because stinger இது வந்து தமிழ் மூவி மட்டும் இல்லை, நம்ம கோலிவுட் மூவி மட்டும் இல்லை, இது ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிமாக இருக்கும் கம்பல்சரி. அது கண்டிப்பாக இருக்கும், இருக்கணும்னு நான் சொல்கிறேன் டைரக்டர் சார்கிட்ட. அண்ட் வெரி சூன் அடுத்தடுத்த அத்தியாயத்தை தொடும்போது அடுத்தடுத்த ஸ்டேஜஸில் இதை பற்றி பேசுவோம். Because it's very primary. இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ், குழந்தை இப்போ தான் பிறந்திருக்கு. ஸோ இன்றைக்கி தான் பிறக்க போகுது சொல்ல போனால். ஸோ இதை பற்றி அதிகமாக கொடுத்து ஹைப் ஏற்றுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம ஹைப் ஏற்றுவோம் மூவியில். ஸோ அப்போ ஆடியன்ஸ்க்கு நம்ம பெஸ்ட்டான விஷயத்த அடிக்குவேட் விஷுவலை கொடுப்போம். ஸோ இன்டர்நேஷ்னல் மூவியில் என்னென்னலாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அதில் மிஸ் ஆனது கூட நம்ம நம்ம மூவியில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது as our team. So first thanks to Mister Hari, Hari தம்பி, okay. And next D O P Sabareesh. So அவர் நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காரு, அசோசியேட்டாக பண்ணியிருக்காரு. அண்ட் இப்போ ரீசெண்ட்லி ஒரு மூவி முடிச்சு வந்திருக்காரு முடிச்சு வந்திருக்காரு இப்போ செகண்ட் மூவி டிஓபியாக. ஸோ கண்டிப்பாக அவரோட பங்கு இந்த படத்தில் பெரிய பங்கு வகிக்கும் கண்டிப்பாக. And Mister Kameswaran is a musician, music composer of a movie. So நிறைய ஆல்பம்ஸ் பண்ணியிருக்காரு, ஹிட் ஹிட் ஆல்பம்ஸ் கொடுத்துருக்காரு. இப்போவும் நம்ம படத்துலையும் அந்த ஆல்பம் தொடரும் கண்டிப்பாக. அதை விட பெஸ்ட் ஆல்பமாக வரும்னு நினைக்கிறேன். அண்டு ஸ்டண்ட் மாஸ்டர் இங்கே இல்லை அடுத்த சீக்வன்சஸ். Because நம்ம படத்தோட ஹீரோ அண்ட் வில்லன் ரெண்டுமே ஏலியன் தான் இல்லைங்களா? ஏலியன் எல்லாம் நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க, எல்லாம் காமிக்கலாக பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி ஒரு டிஃப் டிப்பிக்கல் ஏலியன் நம்ம ஊருக்கு வரப்போகுது. So through through the Stinger அதை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. Almost pre production works almost முடிஞ்சது. ப்ரொடக்ஷன் ஓகே, நாங்கள் ப்ரீ ப்ரொடக்ஷனில் முடிச்சிட்டோம். Because ஆறு மாதமாக மல்டிபிள்ஸ் ஆஃப் க்ரோஸ் செலவு பண்ணி சில ஒர்க் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ நாங்கள் வந்துட்டு அதை உங்கள் நீங்கள் சொல்லணும், அது நீங்கள் சொல்லணும் how it will be how it will be in ஃபியூச்சரில். So it will be it very soon நீங்கள் பார்க்க போகிறீங்க. And Mister Manikumaran sir, mister editor, and எங்கள் எல்லாருக்கும் ஒரு அண்ணா மாதிரி. So he's a guide also. And first நான் க்ரூலேருந்து போயிடுறேன். மணிக்குமரன் சார் அண்டு அவரை பற்றி சொல்ல தேவையில்லை, நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காரு. ஹிட் மூவிஸ் பியார் பிரேம காதல்லாம் உங்களுக்கு தெரியும். பியார் பிரேம காதல்லாம் உங்களுக்கு நல்லா எல்லாருக்கும் நல்லா தெரியப்பட்ட படம். அண்ட் இன்னும் நிறைய மூவிஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. Very soon you expecting as a producer for our future come future movies sir அந்த எதிர்பார்க்குறோம். And next we move on to Sakshi ma'am. And it's சடனாக பிளான் பண்ண ஈவெண்ட்டாக இருந்தாலுமே அவங்களோட ப்ரோக்ராம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்திருக்காங்க. அதுவும் ஃபஸ்ட் பர்சனாக வந்திருக்காங்க. Thank you for her. And she is going to lead a great job in the movie. அதை நீங்கள் பார்ப்பீங்க. இது வரைக்கும் அஜித் சாரோட அவங்க பண்ணியிருந்தா கூட அதை விட காம்பேக்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம படத்தில் இருப்பாங்க, அவங்களோட ரோல் இருக்கும். அது மட்டும் நான் ஷியூராக சொல்லிக்க முடியும். Because மற்றதெல்லாம் விஷுவலாக பார்ப்பீங்க. அண்ட் டேரக்டர் சார் பேசுவார். அண்ட் ஆர்ட் டைரக்டர் முசாஃபி சார், அவரோட ஆர்ட் பார்த்தீங்கன்னா வந்து டிப்பிக்கல் ஆர்ட்ஸாக இருக்கும், டிப்பிக்கல் ஆர்ட் ஒர்க்காக இருக்கும். இந்த படத்துக்கான டிஃப்ரெண்ட் உலகத்தை அவர் காட்டுவார். ஏன்னா இது ஏலியன் வந்துட்டா ஏலியன் வந்துட்டா இப்போ நம்ம சிட்டியில் மட்டும் இருக்காது, different it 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 conquer all the areas. So நம்ம தமிழில் சொல்லணும்னா ஐந்திணைகளையும் சுற்றி வரும் இல்லையா, அந்த ஐந்திணைகளோட பரிமாணங்களை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஐந்திணை ஐந்திணைக்கு உண்டான அனைத்துமே காட்டுவாங்க. Then costume designer ma'am also. Ma'am வந்து காஸ்டியூம் டிசைனர் மட்டும் இல்லை, she is a character designer also. So start from the ஒவ்வொரு கேரக்டர் கேரக்டரும் இன்ச் பை இன்ச்சாக இந்த கடைசி ஃபோர் மந்த்ஸாக டைரக்டரோட இன்வால்வ் ஆகிட்டு பயங்கர பிளானிங்கில் இருக்காங்க. So I am also very much expected to see இந்த சொல்ல போகிறேன் அடுத்து. நன்றி Ramya ma'am, Ramya Krishna ma'am. And ஃபீல்டில் எப்படி ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுல எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ ஏன்னா உங்களோட உங்களோட கலெக்ஷன் ஆஃப் ஆர்ட்ஸ்லாம் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக அது பீரியடிக்கல் பீரியட்லேருந்து எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுருங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக நம்ம படத்துக்கு தேவையான ஒன்று. And all the crew members, it's great moment. And thank you actors and actors over here, mister Shamila ma'am and sir, எல்லாருக்குமே welcome பண்ணிக்கிறேன். And thank you for all you all brothers over here. And இந்த ஈவெண்ட்டை வந்து சிறப்பாக நடத்தி கொடுக்க ரொம்ப ஒத்துழைச்சி ரொம்ப ஒத்துழைச்சி இல்லை ரொம்ப ரொம்ப அடுப்பட்டு நம்ம பிஆர்ஓ ஓகேங்களா ஜெகன் சார், அவருக்கு அடுத்துக்கிற நன்றியை சொல்லிக்கிறேன். தென் இந்த சடனாக இந்த இந்த ஸ்டேஜஸ் ஆகட்டும், இந்த பிளான்ஸ் ஆகட்டும் எடுத்து பண்ணிடலாம் சார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்த டைரக்டர் யூனியன்ஸ் வந்து நம்ம mister Nambirajan sir from director union, அவருக்கு நன்றி. Then P R O and forthcoming director mister Senthil sir, அவருக்கும் நன்றி. அண்ட் thank you all, இங்கே எல்லாருக்கும் வந்திருக்கீங்க, மிக்க நன்றி. அண்ட் க்ரூ ஃப்ரம் ஒரு சடன் வெல்கமாக இருந்தாலுமே ஸ்டேஜுக்கு சாரி எங்களுக்கு எங்களை மதித்து வந்து அடுத்த லெவல் எங்களை கொண்டு போகிற சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஜிவி படத்தோட ஜிவி படத்தோட ப்ரொடியூசர் அண்ட் ரைட்டர்ஸ் அவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி. Mister Tamil Bala director director and writer Tamil Bala sir and sir name and Mister Gopinath sir Mister Gopinath sir producer sir and okay director Gopinath sir and Bobby Tamil sir, Mister writer for G V one and G V two. So இங்கே வந்து எங்கள் மூவி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம மூவி ஆக்குனதுக்கு மிக்க நன்றி sir. Thank you thank you to everyone.
Stinger, இது தமிழில் கொடுக்கு அப்படின்னாங்க. இந்த டைட்டில் கேட்டவொடனே ஹரிகிட்ட கேட்டேன், என்னங்க இது கொடுக்கு அப்படின்னா, இல்லை சார் இது முழுக்க முழுக்க ஒரு ஏலியன் படம் அப்படின்னாப்புல. நம்ம நிறையா சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் பார்த்துருப்போம், நிறையா தமிழ்லேயே நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இது என்ன பிரச்சனை அப்படின்னா எதையுமே நம்ம ரியாலிட்டியாக கொண்டு வர முடியல. கே காரணம் என்ன, பட்ஜெட்டு. எனக்கு அதை கேட்டவொடனே மொதல் பதறினது அதுக்கு தான். ஏங்க ஏலியன்னா கிட்டத்தட்ட நம்ம வாழ்வியலோடு ஒத்து வர்றதுக்கு நம்ம இன்னும் நம்ம தயாராகலை. டெக்னாலஜி தயாரானாலும் பட்ஜெட் வைஸ் நம்ம யாருமே தயாராகலை அப்படின்னு பட்சத்தில் நான் அவர்கிட்ட தயக்கமாக இந்த கதையை கேட்டேன். கதையை கேட்கும்போது நம்ம வழக்கமாக ஒரு ஏலியன் உலகத்தில் தான் போய் இப்போ இந்த படத்தை பார்ப்போம். ஆனால் இது நம்ம வாழ்க்கைக்குள்ளே ஒரு ஏலியன் இருக்குது. அதை கேட்டவொடனே எனக்கு கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் பண்ணி ஆகன்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் டெக்னிக் டெக்னிக்கலான விஷயங்கள், கேமராக்கள், இதுக்கான நாங்கள் ஒரு டீமாக பேசும்போது அவ்வளோ ப்ரிப்பேர்டாக இருந்தார் டைரக்டர். டக்குன்னு ஒரு சின்ன ஃபோனில் காட்டுறாரு, அதில் ஏலியன் வந்து ஓடி ஆடி விளையாடுது. கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் சொல்கிறாங்க ஆறு மாதம், ஆறு மாதம்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச டைரக்டர் ஒரு ஒன் இயராகவே அதில் வாழ்ந்துருக்காரு. கதையிலையும் சரி, அந்த ஸ்டிங்கரோட ரெடி பண்ணுறதும் சரி, ஒரு வருஷமாக அவர் காட்டுற சின்ன ஃபோனு அந்த ரேம்பில் எப்படி ஓடுச்சுன்னே தெரியல, அவ்வளோ லைவாக ஓடுது. கிட்டத்தட்ட இது எங்கேருந்து வாங்கினீங்க, இது எதுவும் பிளேட் வாங்கிட்டு வந்தீங்களா, இல்லை ஹாலிவுட்லேருந்து யாரும் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க கிஃப்ட்டா அப்படிலாம் நான் கேட்க ஆரம்பிச்சேன். ஏன்னா இவ்வளோ ரியாலிட்டி நான் எங்கேயுமே இந்த ஏலியன்ஸை தமிழ் சினிமாலையும் சரி எதுவுமே பார்க்க நம்ம பார்த்தது கிடையாது. சிஜி அவ்வளோ பர்ஃபெக்ட். சரி, நான் கேமராமேனு டைரக்டர் எல்லாம் கொடைக்கானல் போய் பத்து நாள் தங்கியிருக்கோம். சிஜி பார்ட்டி ஒருத்தர் அங்கே பாம்பேலேருந்து வந்தாப்புல, எல்லாம் நண்பர்களாக டீமாக ஃபார்ம் ஆனோம். அங்கே போய் ஒவ்வொரு லொக்கேஷன்லையும் ஒவ்வொரு சின்ன நுணுக்கம், இந்த கேரக்டர் இங்கே தான் நிற்கணும், இந்த கேரக்டர் இந்த இந்த இடத்துல ஏலியன்ஸ் இந்த இடத்துல குதிக்குது அப்படின்னா அவ்வளோ பிளானிங்காக ப்ரிப்பேர்டாக எல்லாமே இருக்கிறாங்க. அதுக்கேற்ற கலை இயக்குனராக என்னோட சில டெக்னிக்கலான விஷயங்களை பட்ஜெட் வைஸும் சரி, அந்த இடத்துல மலை கிட்டத்தட்ட ஒரு ட்ராவலிங்கே பண்ண முடியாத இடத்துக்கு போகிறோம். அப்போ அந்த இடத்துல நம்ம கொண்டு போகிற செட்டுகளை எப்படி கொண்டு போகணும் வைக்கணும், ஏன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நான் எந்தெந்த அளவுக்கு பண்ணணுமோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதில் நான் ஒரு ஸ்கெட்ச் ஆகட்டும், ஒரு பிளானிங் ஆகட்டும், ஒரு டிரான்ஸ்போர்ட் ஆகட்டும், எல்லாமே என் சைடில் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பண்ணுறோம். ஆனால் எங்களை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போகிற அந்த ஜெகன் இருக்காப்புல மேனேஜர், அவர் தான். நாங்களாக ஒரு இடத்துல தொங்கி உட்காந்துருவோம், சார் முடியல அப்படின்னாலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க வாங்க வாங்கன்னு பின்னாடி விரட்டி போகிறது. ஆக மொத்தம் டீமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த டீம்னாலே சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த படம் நல்லா வரும். நீங்கள் இது வரைக்கும் தமிழில் பார்க்காத ஒரு ஏலியன் மூவி கண்டிப்பாக இருக்கும். அதான் சொல்கிறேனே, இது வரைக்கும் நம்ம ஏலியன் படங்கள் போய் பார்த்துருப்போம், ஏலியன் உலகத்தில் போயிருப்போம். இது நம்ம வாழ்க்கைக்குள்ளே ஒரு ஏலியன் வந்திருக்கு. இது கண்டிப்பாக அது ஏலியன் படம் கிடையாது, கமர்ஷியலான ஒரு நம்ம தமிழ் படம்.